வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இந்த 5G டயட் ஃபாலோ பண்ணா 100 வயசு ஆரோக்கியமா வாழலாம். 2G, 3G, 4G தெரியும், அது என்ன 5G என கேட்கிறீர்களா? இது எலக்ட்ரிக் சாதன நெட்வொர்க் தொழில்நுட்பம் அல்ல, நமது உடல் நலம் ஆரோக்கியம் சீராக இருக்க உதவும் உணவியல் தொழில்நுட்பம். ஆம், ஒரு சில உணவுகளை நாம் கட்டாயம் நமது உணவு முறையில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். எப்படி வாகனம் சீராக ஓட பெட்ரோல், டீசல், இன்ஜின் ஆயில் என தினமும் தேவையோ அப்படிதான் நமது உடலுக்கும் சில ஊட்டச்சத்துக்கள் கட்டாயம் தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் அவை இயற்கை உணவுகளாக இருக்க வேண்டும், நமது மண்ணில் விளைந்தவையாக இருக்க வேண்டும். பொன்னும் பொருளும் மட்டுமல்ல, நம் நாட்டில் விளைந்த உணவுகள் தான் நமது உடலுக்கு ஆரோக்கியமானது என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. சரி, இனி 5G உணவுகளை பற்றி காணலாம். இஞ்சி நோய் எதிர்ப்பு மண்டலம் ஊக்கம் பெறும். இது ஒரு சிறந்த கிருமி நாசினி உணவு. மாதவிடாய் பிடிப்பு, வயிற்று வலி நிவாரணம் அளிக்கும். உடல் செல்களின் வயதாகும் செயலை குறைத்து இளமையாக ஆரோக்கியமாக இருக்க உதவும். மேலும் பல நோய்களுக்கு அருமருந்தாக திகழ்கிறது இஞ்சி. இஞ்சியை நீங்கள் சட்டினி உணவுகள் மற்றும் தேநீரில் கலந்து உட்கொள்ளலாம். பூண்டு கொலஸ்ட்ரால் குறைக்க உதவுகிறது, இரத்த அழுத்தத்தை குறைக்க செய்யும், தேகத்திற்கு ஆரோக்கியம் அளிக்கிறது, ஆன்டி ஆக்சிடென்டாக இருக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது, நுரையீரலின் செயலாற்றல் மேலோங்க உதவி புரிகிறது. சூப், குழம்பு, சட்டினி என எல்லா காலங்களிலும் சமையலில் சேர்த்து உண்ண உகந்த உணவு பூண்டு.
Tamil TV.
நெல்லிக்காய் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இரத்த சர்க்கரை அளவை குறைக்க செய்யும், கொலஸ்ட்ரால் அளவை சீராக்கும், காய்ச்சலுக்கு நல்ல பலனளிக்கும், சீராக சிறுநீரை சுரக்க செய்யும், நச்சுக்களை வெளியேற்றும், செரிமானம் சிறக்க உதவும். இதை ஊறுகாய், சமுத்தி, ஜூஸாக உட்கொள்ளலாம். கிரீன் டீ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், உடல் எடை குறைக்க உதவும், இன்ஃபெக்ஷன் எதிர்த்து போராடும், உயர் இரத்த அழுத்தம் குறைக்க உதவும், மன அழுத்தம் மற்றும் பதட்டம் குறைக்க உதவும், சருமத்தின் ஆரோக்கியத்திற்கு வலுவூட்டும். பச்சை மிளகாய் நுரையீரலின் ஆரோக்கியத்திற்கு நல்லது, ஆன்டிபாக்டீரிய தன்மை கொண்டது, சிறந்த வலி நிவாரணி, இரத்த கட்டிகள் கரைய உதவும், இதய நலனிற்கு உகந்த உணவு. எந்த மசாலா சேர்த்து சமைக்கப்படும் உணவிலும் இதனை சேர்க்கலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.